ஒரு தலைமுறையுடைய கல்வி என்ன செய்யும்? இத்தனை ஆண்டு காலம் படிக்காத ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ படித்து வருகிற போது அந்த சமூகம் எப்படி மாறும்? எல்லா ஆண்டு காலத்துலையுமே தகுதி இல்லை, திறமை இல்லைன்னு ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு சமூகம், உனக்கெல்லாம் படிப்பே வராது அப்படின்னு ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு சமூகம், இத்தனை ஆண்டு காலத்தில் நாங்கள் பள்ளிக்கூடத்தை பக்கம் மலைக்கு கூட ஒதுங்கினதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பங்கள்லேருந்து வந்த ஒரு சமூகம் படித்து படிப்பால் நல்ல ஒரு அரசால் சமூக நீதியால் தமிழ்நாட்டால் இந்த மண்ணால் ஒரு உயர்ந்த இடத்திற்கு போகிற போது நம்ம வீட்டு பிள்ளைங்களே ஜெயிச்ச மாதிரி ஒரு மகிழ்ச்சியை நிச்சயம் நம்ம அடைவோம். நிச்சயமாக பெரியாரை வாசித்து தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை புரிந்தவர்களுக்கு இந்த மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அந்த உணர்வை வார்த்தைகளால் நம்ம விவரிக்க முடியாது. அப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வரலாறு, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குடும்ப பின்புலம், இவங்கெல்லாம் யாரு, இவர்களுக்கு tamilnadu அரசு என்ன பண்ணுச்சு, இன்னைக்கு பேசாமல் பேசிடவே கூடாதுன்னு அதை மடைமாற்றுவதற்காக எதையோ எதிர்த்தரப்பினர் பேசிட்டு இருக்காங்க. நம்மளை விட்டால் நம்ம பிள்ளைகளை யார் கொண்டாடுவாங்க? நம்மை விட்டால் சமூக நீதியை காத்திருக்கக்கூடிய நம் பிள்ளைகளுடைய கல்வி கனவை நனவாக்கி இருக்கக்கூடிய tamilnadu அரசை யார் பாராட்டிட முடியும்? எதற்காக tamilnadu அரசுக்கு பாராட்டு, எதற்காக நம்முடைய தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு பாராட்டு என்பதை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். முழுமையாக வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்துக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான சம்பவங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு 3 திட்டங்களால் நடந்துக்கிட்டே இருக்கு. குறிப்பாக புதுமை பெண் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம். இந்த 3 திட்டங்களுமே இன்னைக்கு இல்லை, இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்க்கிற போது நினைத்து பார்க்க முடியாத ஒரு பிரமிப்பை நிச்சயமாக தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருக்கும். இப்படி 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு கல்வி வளர்ச்சியில நம்மளை முன்னோக்கி கொண்டு போயிருக்கோம். சமூக நீதி என்ற வார்த்தை எப்படி ஒரு 2000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு அடிமைத்தனத்திலிருந்து கல்வியால் வேலையால் ஒரு விடுதலை அடைந்திருக்கிறோமோ அதே ஒரு விடுதலை உணர்வை இந்த 3 திட்டங்களும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு மாற்றத்தை நம்முடைய தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்த இருக்கு. முன்னாடி இந்த திட்டங்கள் வந்தப்ப கூட இந்த அளவிற்கு உறுதியாக நம்ம சொல்லி இருக்க முடியுமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்போதும் சொன்னோம், இப்பையும் சொல்றோம். ஆனா இப்பைக்கும் முதலைக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, முதலில் சொல்லுகிற போது நம்ம கையில் ஆதாரங்கள் இல்லை, இப்போது ஆதாரங்களோடு சொல்லுகிறோம். நான் எதை பத்தி பேசுறேன்றது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். நான் முதல்வன் திட்டம். இந்த நான் முதல்வன் திட்டத்தை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு தளபதி Stalin அவர்கள் கொண்டு வந்தப்ப அவர் ரொம்ப வெளிப்படையாக சொன்னார், எல்லோரும் முதல்வர்கள் தான், அதே நேரத்தில் நாளைய எதிர்காலமாக நாளைய தமிழகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை மிளிர வேண்டும், எல்லா துறைகளிலும் எல்லா திறமைகளும் பெற்றவர்களாக நீங்கள் இருக்கணும், இது என்னுடைய கனவு திட்டம் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு அது என்ன ஆயிருக்குன்னா, தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய கனவு திட்டமாக மட்டும் இல்லாமல் எல்லா பிள்ளைகளுடைய மாணவர்களுடைய தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கனவுகளை நனவாக்கக்கூடிய திட்டமாக மாறியிருக்கிறது. அப்ப இந்த தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கும், நான் முதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இந்த திட்டங்கள் எல்லாம் எப்பேற்பட்ட மாற்றங்களை கொண்டு வர போகிறது, வந்திருக்கிறது அப்படின்றத நான் சொல்றதை விட அந்த மாணவர்கள் என்ன பண்றாங்க, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்க இருக்கோம். ஒரு 25 மாணவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசு கல்லூரி, அறிவியல் கல்லூரி, கலை கல்லூரி, பொறியியல் கல்லூரியில் படித்த மாணவர்கள். அந்த மாணவர்கள் வந்து பலதரப்பட்ட ஊர்கள், பலதரப்பட்ட கல்லூரிகள், அரசு கல்லூரி மாணவர்களையும் இணைந்து தேர்வு நடத்துகிறாங்க. அந்த தேர்வில் ஒரு 100 பேரை தேர்ந்தெடுத்து அந்த 100 பேரில் ஒரு 25 பேர் ஒரு சிறந்த மாணவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்த சிறந்த 25 மாணவர்களை தேர்ந்தெடுத்து இங்கே பிரிட்டிஷ் கவுன்சிலோடு இணைந்து அந்த மாணவர்களை tamilnadu அரசு முழு செலவையும் ஏற்று இங்கிலாந்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த லண்டன் போன அந்த 25 மாணவர்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், டேட்டா சயின்ஸ் என்று சொல்லக்கூடிய வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எதிர்காலத்தை நிர்ணயிக்க இருக்கக்கூடிய இந்த நுண்ணறிவு துறைகளை பற்றி, செயற்கை நுண்ணறிவை பற்றி கற்றுக்கொள்ளக்கூடிய திறமையை வளர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அந்த ஸ்கவுட் அப்படின்ற ப்ரோக்ராம் மூலமாக அவங்க அங்கே போய் 1 வீக் ப்ரோக்ராம் கற்றுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வராங்க. அவங்க வந்து பேசின ஒரு ஒரு செய்தியும், அந்த 25 மாணவர்கள் லண்டன் கிளம்பி சென்றதே நமக்கு மகிழ்ச்சி. ஆனால் அவங்க வந்த பிறகு அவங்களோட பேக்ரவுண்ட் இருக்குல்ல, அவங்களுடைய குடும்ப பின்னணி, அவங்களுடைய பின்புலம், அது பேசக்கூடிய ஆயிரம் ஆயிரம் செய்திகள் அப்படின்றது பல நூற்றாண்டு கால அடிமைத்தனத்திலிருந்து, ஒரு பார்ப்பனிய அடிமைத்தனத்திலிருந்து, ஒரு ஜாதிய சமூகத்திலிருந்து வெளிவந்து எல்லா தரப்பட்ட பிள்ளைகளோடும் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்றத நம்ம நேரடியாக பார்த்தோம். முதல்வரை சந்திக்கிறாங்க. ரொம்ப இயல்பாக முதல்வர் கேட்குறாரு, உங்களுக்கெல்லாம் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சா, பத்திரமா போயிட்டு வந்தீங்களான்னு. அந்த பிள்ளைங்க சொல்கிறாங்க, அவங்க வெளிநாட்டில் இருந்தப்ப, லண்டனில் இருந்தப்ப தான் இங்கே தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், ஆண் மாணவர்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்றத இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பொண்ணுங்களுக்கும் இந்த பசங்களுக்கும் தெரிஞ்சிருக்காதேன்னு சொல்லி தமிழ் புதல்வன் திட்டமும் வர இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த நான் முதல்வன் திட்டத்தில் சென்ற அந்த 25 பேரில் 14 பேர் பெண்கள்.
யாரை படிக்கவே கூடாதுன்னு சொன்னீங்களோ, எந்த பெண் பிள்ளைகளுக்கு படிப்பு எதுக்குன்னு கேட்டீங்களோ, நீலாம் படித்து என்ன பண்ண போறேன்னு கேட்டீங்களோ, உன்னை படிக்க வைக்கிறதே தெண்டோன்னு சொன்னாங்களோ, சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிடணும், கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான் உன்னை வளர்க்குறோம் அப்படின்னு சொன்ன ஒரு ஜாதிய ஒரு மத கட்டமைப்பில் இருந்து இன்றைக்கு 25 மாணவர்கள் லண்டன் செல்லுகிற போது அதில் 14 மாணவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள் அப்படின்ற மகிழ்ச்சியையும் இந்த நான் முதல்வன் திட்டம் தருது. அதில் பேசின சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மாணவி சொல்கிறாங்க, நான் மீனவ குடும்பத்தில் பிறந்த பொண்ணு, கிராமம் செங்கல்பட்டு கிட்ட இருக்கிற கடப்பாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமம். 2வது வருஷமே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ணாலும் கூட படிப்பு தடைபற்றக்கூடாது அப்படின்னு நான் கல்லூரிக்கு வந்தேன். எனக்கு அந்த புதுமை பெண் திட்டம் 1000 ரூபான்றது மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரில, எனக்கு அவ்வளோ பெரிய விஷயம். அந்த 1000 ரூபாய் வாங்கிட்டு நான் படிக்கிறேன். இப்போது இப்படி ஒரு சூழலில் லண்டனுக்கு நான் போகிறேன்னா tamilnadu அரசுக்கு நன்றி. இன்னொரு பையன் சொல்கிறாரு, எங்கள் அப்பா பஸ் கண்டக்டரு, நான் வந்து ஃப்ளைட்லலாம் போவேன்னு நினச்சி கூட பார்க்கல, நான் இன்னைக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு வந்திருக்கேன். இன்னொரு மாணவர் சொல்கிறாங்க, நான்லாம் முதல் முறை ஃப்ளைட்டில் போகிறேன், எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே விவசாய கூலிகள், விவசாயிகளுடைய பிள்ளைகள் இவ்வளோலாம் போக முடியுமா அப்படின்னு என்னால் நினச்சே பார்க்க முடியல அப்படின்னு. இன்னொரு மாணவர் சொல்கிறாங்க, நான் சொல்கிறதுல பெண் ஆண் என்று எல்லா மாணவர்களையும் சேர்த்து சொல்கிறேன். இன்னொரு மாணவர் சொல்கிறாங்க, ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கிய கிராமத்துலேருந்து நான் வந்திருக்கேன், ஜாதி பேரெல்லாம் சொல்லி ஒதுக்கி வச்ச இடத்துல இருந்து இன்றைக்கு நான் லண்டன் வரைக்கும் ஃப்ளைட்டில் போய் படிச்சுட்டு வந்து அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராமில் நானும் இருந்து இன்னைக்கு அது என்னோட ரெஸ்யூமில் ஸ்கவுட் அப்படின்னு வர்றது அவ்வளோ பெரிய வாய்ப்பை எனக்கு பிற்காலத்தில் கொடுக்கும். இன்னொரு மாணவர் சொல்கிறாங்க, எங்கள் அப்பா அம்மா 2 பேருமே கூலி வேலை தான் பார்க்குறாங்க, கூலி வேலை பார்க்குறவங்க செலவு பண்ணி நிச்சயமாக எங்களை வெளிநாட்டுக்கு அனுப்ப முடியாது, 15 லட்சம் செலவாகும், அதெல்லாம் எங்கள் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாதது. இப்படி ஒவ்வொருத்தருமே ஒரு பின்தங்கிய கிராமத்திலிருந்து முதல் தலைமுறை பட்டதாரிகள், அதான் முக்கியம். போனதில் பாதி பேர் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸ், முதல் தலைமுறை பட்டதாரிகளாக போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய அது நூற்றாண்டு கனவு, அவங்க குடும்பத்தினுடைய கனவு அது. 4 தலைமுறையாக வானத்தில் பறந்துகிட்டு இருக்க ஃப்ளைட்டை மட்டும் பார்த்தவங்களுக்கு இன்னைக்கு அதில் ஏறுனது மட்டுமல்ல, எதற்காக ஃப்ளைட் ஏறுனாங்க, தங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த நிலையை அடுத்த கட்டத்தை அடைவதற்காக கல்விக்காக பிள்ளைங்க போகிறாங்கன்னா அது கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி சாதாரணமானது அல்ல. ஒரு 10 ரூபா 15 ரூபான்னு சின்ன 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 காசாக சேர்த்து வச்சு பிள்ளைகளை பெரிய நம்பிக்கையோடு கல்லூரிக்கு அனுப்புவாங்க. எல்லா மாநிலங்கள்லையும் அதுதான், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையுமே கஷ்டப்படக்கூடிய பெற்றோர் அப்படிதான் அனுப்புவாங்க. ஆனால் tamilnadu மட்டும்தான் நீங்கள் அனுப்புனீங்கன்னா போதும், உங்கள் பிள்ளைகளை நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஒரு அரசு நமக்கு கிடைச்சிருக்குன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். இது சாதாரணமாக கடந்து போகக்கூடிய திட்டமாக இந்த நான் முதல்வன் திட்டம் அப்படின்றது. இந்த பிள்ளைங்க நாளைக்கு லண்டனில் போய் ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு கோர்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காங்கன்னா நாளைக்கு அவங்க வேலை வாய்ப்புக்காக போகிறப்போ அவங்களோட ரெஸ்யூம் பயோடேட்டாவை பார்க்குறப்ப எத்தனை வேலை வாய்ப்புகளை, எத்தனை வாய்ப்புகளை அந்த பிள்ளைகளுக்கு இந்த கோர்ஸ் கொடுக்கும். அப்போ இவங்க இங்கே கிளம்புனதுலேருந்து அங்கே போய் பயிற்சி பெற்றதுலேருந்து தங்குனதுலேருந்து பயண செலவுலேருந்து எல்லாத்தையும் tamilnadu அரசே ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தைக்கு 15 லட்சம் அப்படின்றது நினைத்து பார்க்க முடியுமா? அப்போ யாரோ ஒருத்தவங்க அப்படின்னு நினைக்காம ஒரு அரசு என் பிள்ளைகள் மிளிரணும், இவங்க தான் நாளைய சமூகம், அவங்க எப்படி பொருளாதார நிலையில இருந்தாலும் சரி, எந்த அடக்குமுறைக்கு ஆளாகி இருந்தாலும் சரி, இனிமேல் நாங்கள் இருக்கிறோம் பார்த்துக்க அப்படின்னு கொடுக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கை உணர்வு நமக்கு தரக்கூடிய அந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அப்போ மாதம் 1000 ரூபாய் பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும். அது இல்லாமல் திறமை அப்படின்றது பிறக்கிறப்பே வராது. நிறைய பேர் வந்து இந்த சமூகத்தில் ஆரிய கூட்டம் பிறக்கிற போதே திறமையானவர்கள், தலையிலிருந்து பிறந்தோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப இனிமே நீங்கள் இந்த நூல் கதையெல்லாம் பேச முடியாது. பிறப்பிலேயே ஒருத்தருக்கு திறமை வந்துடாது, வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் திறமை தன்னால் வரும் என்று periyar சொன்னது போல வாய்ப்பு கொடுக்கப்பட்டால் நம்முடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் எந்த எல்லைக்கும் சென்று சாதிப்பார்கள் அப்படின்றத இந்த நான் முதல்வன் திட்டம் நிரூபிச்சிருக்கு. சென்ற 25 மாணவர்களில் 14 மாணவர்கள் பெண்கள் என்ற கூடுதல் மகிழ்ச்சியோடு முதல் தலைமுறை பட்டதாரிகளாக வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், வறுமையில் இருக்கக்கூடியவர்கள், அப்பா கூலி வேலை பார்க்குறாரு, விவசாயம் பார்க்குறாரு, எங்களால் இதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய சமூக பின்புலத்திலிருந்து வந்த பிள்ளைங்க இன்னைக்கு கிராமத்திலிருந்து லண்டன் சென்று அவர்கள் பயிற்சியை மேற்கொண்டு தமிழ்நாட்டுக்கு திரும்பி இருக்கிறார்கள் அப்படின்ற மகிழ்ச்சி நம்மால் வார்த்தையால் விவரிக்க முடியாது. எனவே இந்த போன்ற திட்டங்கள், இந்த திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இப்படிப்பட்ட மாற்றங்களை நாள்தோறும் நினைத்து நினைத்து நமக்காக செய்யக்கூடிய tamilnadu அரசுக்கு அனைவரின் சார்பிலும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இதற்கு இடையில் எத்தனையோ சிக்கல்களை பள்ளி கல்லூரிகளில் ஏற்படுத்தி விடணும்னு ஒன்றிய பாஜக அரசு துடிக்குது. ஏதேதோ நாசகர திட்டங்களெல்லாம் கொண்டு வந்து தமிழ்நாட்டில் கொட்ட பார்க்குறாங்க. தமிழ்நாட்டு பிள்ளைகளுடைய கல்வியை நாசமாக்குவதற்காக நுழைவுத் தேர்வாக இருக்கட்டும், தேசிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், நீ எல்லாம் படிச்சிடக்கூடாதுன்றதுக்கு எத்தனையோ முயற்சிகளை பிஜேபி அரசு எடுக்கிறது. இத்தனையையும் தாண்டி நிதி கொடுக்க மாட்டோம், எத்தனை சிக்கலை கொடுத்தாலும் சரி என் மாணவர்களை நான் பார்த்து கொள்வேன் என்று நினைக்கக்கூடிய tamilnadu அரசுக்கும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கும் அனைவரின் சார்பிலும் நன்றி செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பல திட்டங்களின் மூலமாக tamilnadu மிளிர இருக்கிறது, அதை நம்முடைய தலைமுறையில் நாம் பார்க்க இருக்கிறோம் அப்படின்ற மகிழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்துக்கிறதுல எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நன்றி. தொடர்ந்து சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.